உம்மத்துடைய பிரச்சனை மிகப்பெரிய காரணம் யார் அப்படின்னா அலி ரலியல்லாஹு தான். அலி ரலியல்லாஹு அவர்களை சரியாக நீங்க விளங்கலை அப்படின்னா, அவர்கிட்ட நீங்க சரியா பாடம் கத்துக்கல அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கத்துக்க முடியாமலே போயிடும். இன்னும் சொல்ல போனா குர்ஆனுடைய கல்விக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க, இவர் உங்களுக்கு குர்ஆனை கத்து கொடுப்பார், விளங்க வைப்பாருன்ட்டு. அப்ப அவருடைய அந்த செயல்பாடுகளை நம்ம சரியா புரிஞ்சிக்காதனாலதான் இன்னைக்கு என்னவா இருக்கும், ஷியா சுன்னி பிரச்சனை. இந்த ஷியா சுன்னி பிரச்சனை இருக்க போய் தான் வெள்ளைக்காரர்கள் நம்மளை வந்து ஆட்சி பண்ணிக்கிறோம். யார் மக்களை யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தா? துருக்கி தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தது. துருக்கியுடைய கண்ட்ரோலில் மக்கா இருந்திருக்கு. இவன் போய் அங்கே மக்கால இருந்த ஷரீஃப்கிட்ட போய் பேசியிருக்கான், நீ அஹ்ல பைத்தை சார்ந்தவன், நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு அஜமி உங்களை ஆட்சி பண்றதா? இந்த இவனுங்க யார், துருக்கியர்கள் யார், இவனுங்க அஜமுகள், இவங்க வந்து இப்போ இவ்வளவு புனிதமான இந்த மக்காவை வந்து ஆட்சி பண்றதா அப்படின்னு சொல்லி உசுப்பேத்திருக்கான். இதை மாதிரியான இதுக்கெல்லாம் அப்போ அந்த அஹ்ல பைத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில ஒரு கான்ட்ரடிக்ஷன் எப்படி ஏற்பட்டுச்சு கேட்டா ஷியா சுன்னி கான்ஃபிளிக்ட்னால தான் ஏற்பட்டுச்சு. இந்த ஷியா சுன்னி பிரச்சனைக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அது ஷியா சுன்னி பிரச்சனை ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், அது என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சதுன்னா சால்வ் ஆயிரும். ஷியா ஆனா யாருக்குமே அது தெரியாது. எவனை வேணாலும் கேளுங்க பாருங்க, இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் தொழுதுட்டு இருப்பாங்க, நாலேஜே இருக்காது. அவங்ககிட்ட கூட கேளுங்க பாருங்க, ஷியாக்கள் வழிகட்டவர்கள்மா. எப்படா வழிகட்டவங்கன்னு கேட்டா சொல்ல தெரியாது. அது என்ன வழிகேடு, எந்த விதத்துல உங்களுக்கும் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு கேட்டா தெரியாது. மீறி ஒரு ஆர்வப்பட்டு யாராவது போய் ஆய்வு பண்றேன்னு போனா கூட இந்த ஆலிம்கள் என்ன பண்ணுவாங்க, போகாதே, அது போகாது. ஏன் அப்படின்னா ஷாஃபி இமாமுடைய அந்த கவுல் எடுத்து காட்டுவோம், அது அந்த காலகட்டம் ரொம்ப மோசமான காலகட்டம், அந்த காலத்தில் நம்ம எப்படி வேணாலும் யார் கூட்ட வேணாலும் நம்ம இருந்திருப்போம், அதனால வந்து அது சஹாபாக்கள்லாம் சண்டை போட்டுக்கிட்ட காலகட்டம் அது, அதனால அந்த காலகட்டத்தை ஆராய்ச்சியே பண்ணக்கூடாது, அந்த காலகட்டத்தை என்ன பண்ணக்கூடாதான், ஆய்வே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுவாங்க, நம்மளை வந்து தடுத்துருவாங்க. ஆனால் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சோதனை அல்லாஹ் நமக்கு அலி ரலியல்லாஹு மூலமா ஆக்கியிருக்கான். இது நான் சாதாரணமாக சொல்லலை. எப்படின்னா 17வது அத்தியாயத்துல இதுக்கு முன்னாடி 58வது வசனத்துல அல்லாஹ் அந்த உலக முடிவு நாளுக்கு நெருக்கமா நடக்கிற சில விஷயங்களை பேசுறான். பேசிட்டு அல்லாஹ் சொல்றான், வெளிப்படையான அத்தாட்சிகளை நாம் அனுப்புவதில்லை. அத்தாட்சிகளை ரொம்ப அப்படியே வெளிப்படையா நான் வந்து இப்போ அனுப்புறதில்லை. இப்போ நான் என்னுடைய ஸ்டைலு மாறிடுச்சு. ஓப்பனாலாம் முதல்ல அனுப்பிட்டு இருந்தேன், இனி வந்து ஓப்பனாலாம் நான் அனுப்ப மாட்டேன், சிந்திக்கிற மாதிரியான சான்றுகளை தான் நான் அனுப்புவேன் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். ஏனென்றால் அப்படி அனுப்பினாலும் அதை பொய்ப்படுத்தி விடுகின்றனர். அப்படி அனுப்பினாலும் என்ன பண்றீங்க, நீங்க நிராகரிச்சிடுறீங்க, அப்போ வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத இதுல இருந்து புரிஞ்சிக்க முடியுது.
நாம் சமூது கூட்டத்தாருக்கு ஒரு பெண் ஒட்டகத்தை அனுப்பினோம். இது சொல்லிட்டு அல்லாஹ் கொடுக்குற இந்த எக்ஸாம்பிள் தான் அலி ரலியல்லாஹு பொருந்தது. சமூது கூட்டத்தாருக்கு ஒரு பெண் ஒட்டகத்தை அனுப்பினோம், அது கண்கூடான அத்தாட்சியாக இருந்தது. அவர்களே அதற்கு ஆனால் அவர்களோ அதற்கு அநியாயம் செய்தார்கள். அந்த ஒட்டகத்துக்கு என்ன பண்ணாங்க? அநியாயம் பண்ணிட்டாங்க. அச்சமுட்டி எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் இது போன்ற அத்தாட்சிகளை நாம் அனுப்புகிறோம். இந்த அத்தாட்சிகள் நான் எதுக்கு அனுப்புறேன்னா உங்களை பயம் காட்டுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி 17:59 சொல்றான். இப்ப சமூது சமுதாயத்துடைய அந்த ஒட்டகம் இருக்குல்ல, பெண் ஒட்டகம், அதுவும் அலி ரலியல்லாஹு அவர்களும் ஒண்ணு. எப்படின்னா ரசூல்லா வந்து ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்கு போறாங்க. அந்த இது பத்ருக்கு முன்னாடி நடக்கிற ஒரு காலகட்டம் அது. அந்த போருக்கு போகும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு வெயில் நேரத்தில் அலி ரலியல்லாஹு ஒரு இடத்துல படுத்து கிடக்குறாங்க. படுத்து கிடக்கும்போது நேராக போகிறாங்க, எழுப்புறாங்க, மண் தலையில் பட்டிருக்கு, தொடச்சிட்டு சொல்கிறாங்க அபூ துராபே. அப்பவும் சொல்கிறாங்க, 2-3 சந்தர்ப்பத்தில் அபூ துராபுன்னு பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல சொல்லும்போது சொல்கிறாங்க, அபூ துராபே, இரண்டு துர்பாகியசாலியை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அப்படிங்கிறேன். ரெண்டு வந்து துர்பாகியசாலியை பற்றி சொல்கிறேங்கிறேன். ஒருவன் உஹைமிர், ஒருவனுடைய பேர் என்ன? உஹைமிருங்கிறவன். அவன் யார் அப்படின்னா சமூது கூட்டத்தை சார்ந்தவன். அவனே வந்து அந்த சமூது கூட்டத்துடைய அந்த ஒட்டகம் இருக்குல்ல, அதை அறுத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது சொல்றாங்க, இன்னொருவன் உன் தலையில் அடித்து கொள்பவன், உன்னுடைய தலையில அடிச்சு கொள்றவன் வந்து அவன் இன்னொருத்தன், அதனால் உன்னுடைய தாடி ரத்தத்தால் நனையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது முஸ்னத் அகமதுல 18511வது ஹதீஸாவும் இருக்கு. பஸார்ல பாத்தீங்கன்னா 1417வது ஹதீஸா இருக்கு. அப்ப இங்க மேட்ரு என்னன்னா, சமூது சமுதாயத்துடைய ஒட்டகத்தை அறுக்கிறவனும் அலிர்லியானு கொல்றவனும் ஒண்ணு, இவங்க ரெண்டு பேரும் துர்பாகியசாலிங்கிறாங்க. அப்போ சமூது சமுதாயத்துடைய ஒட்டகம் அறுக்கப்பட்டவொடனே அந்த சமுதாயம் என்ன போச்சு? நாசமா போச்சு. அப்ப அலிர்லியானு கொல்லப்பட்டவுடனே இந்த சமுதாயம் என்ன போச்சு? நாசமா போச்சு. சமூது அது அலிர்லியானு ஒரு அத்தாட்சி, சும்மா கிடையாது. அலிர்லியானு பத்தி ரசூல்லா இன்னொரு இடத்துல சொல்றாங்க, அபூபக்கர் உமர் லியானு ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க, கூட போயிட்டே இருக்காங்க. காலில் இருக்கிற செருப்பு பிஞ்சிருது. பிஞ்ச உடனே பக்கத்தில் அலி ரலியல்லாஹு இருக்காங்க. அலி இதை கரெக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு கொடுத்துட்றாங்க. அலி ரலியல்லாஹு வாங்கிட்டு அப்படியே ஓரமாக போயிடுறாங்க. அப்போ ரசூல்லா சொல்றாங்க, உங்களில் ஒரு பாக்கியசாலி இருக்கான், உங்களில் ஒரு அதிர்ஷ்டசாலி ஒருத்தன் இருக்கான். அவனை குரானை விளக்கும் பொருட்டு, குரானை விளக்கும் பொருட்டு முஸ்லிம்களுக்கு எதிராக வாள் ஏந்தும் நிலை ஏற்படும். அந்த அதிர்ஷ்டசாலிக்கு என்ன நிலைமை ஏற்படும்? குரானை விளங்க வைப்பதற்காக முஸ்லிமுக்கு எதிராக என்ன பண்ணுவான்? வாள் எடுத்து சண்டை போடுவான். அது அதிர்ஷ்டங்கிறாரு.
முஸ்லீமுக்கு எதிராக வாள் எடுத்து சண்டை போடுற இந்த பாக்கியம் கிடைக்குங்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, எவ்வாறு எனக்கு குரானை உண்மைப்படுத்துவதற்காக காஃபிர்களுக்கு எதிராக வாள் ஏந்தும் நிலை ஏற்பட்டதோ அந்த நிலையை ஒத்தது அந்த நிலை அப்படிங்கிறாங்க. அப்போ எப்படி வந்து காஃபிர்களுக்கு குரான் வந்து உண்மையான வேதம் அப்படின்னு ப்ரூஃப் பண்றதுக்காக ரசூல்லா போரிட்டாங்களோ அந்த அளவுக்கு முஸ்லிம்களுக்கு படிப்பினை தரக்கூடிய விஷயம் அதில் இருக்குதுங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த அதிர்ஷ்டசாலி உங்கள ஒரு கூட்டம், உங்கள ஒரு ஆள் தாங்கிறாங்க. அபூபக்கர் ரொம்ப ஆசைப்படுறாங்க, நானா அல்லாஹ்வுடைய தூதர் யாரு, நானா அப்படிங்கிறாங்க. அபூபக்கர் இல்லைங்கிறாங்க. அபு உமர் கேட்குறாங்க, நானா அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்களும் இல்லைங்கிறாங்க. அப்போ ரசூலா சொல்றாங்க, யார் தான் அப்படின்னா, அதோ பாருங்க செருப்பு தைச்சிட்டு இருக்காங்களா இவன் தான் அப்படிங்கிறாங்க. அலி ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க. அப்போ இப்படியாப்பட்ட ஒரு குரானை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர், அது சண்டை போர் மூலமா தான் அந்த குரானுடைய விளக்கம் இருக்கு. குரானை கற்றுக் கொடுக்காருன்னா அலி ரலியல்லாஹு ஒரு மதரசா இருக்கு, அந்த மதரசால போய் நம்ம அட்மிஷன் போடுறது இல்லை. அந்த போர்கள் நடக்கும், அந்த போர்கள்ல குரான் புரியுங்கிறார். ஆனா அந்த போர்களை பத்தி இவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, பேசக்கூடாது. மூணே மூணு போர் அலி ரலியல்லாஹு அட்டன் பண்ணது, ஜமல் யுத்தம் ஒன்று, சிஃபின் யுத்தம் ஒன்று, நெஹர்வன் ஒன்று, ஆயிஷா ரலியல்லாஹு கூட ஒன்று, மூணுமே முஸ்லீம்களோட தான். அது முஸ்லீம்கள்ல எப்படிப்பட்டவங்க, முஸ்லீம்களே தடுமாறக்கூடிய அளவுக்கு எப்படி அலி ரலியல்லாஹு கூட சேர்ந்து சண்டை போட முடியும் அப்படின்னு தடுமாறுற அளவுக்கு கஷ்டமான டிசிஷன் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அலி ரலியல்லாஹு சப்போர்ட் பண்ண சொல்லி ரசூலா சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா முஸ்னத் அஹ்மதுல இது சரியான ஹதீஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹதீஸ்னு வச்சுங்க. ஏன்னா இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நோண்டி எடுக்கணும். ஆனால் அப்படி இப்படி அதெல்லாம் கிடையாதுன்றாங்க. இதுக்கு இது அஞ்சாவது அறிவிப்பாளருக்கு தொண்டையில் கிச்சு கிச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று போட்டு இவங்க பண்ண வைப்பாங்க. 11307 முஸ்னத் அகமதுல. அதே மாதிரி ஹாக்கிம்ல வந்து 4621, நசையில் 8457. முஸ்னத் அகமதுல 11307, ஹாக்கிம்ல 4621, நசையில் 8457. இன்னும் ஒரு 10 கிதாபு பக்கமாக இதில் இருக்குது ஹதீஸில். இது வந்து நாசிருதீன் அல்பானி, ஷோயப் அர்னூத் இந்த மாதிரியான முஹத்தீசின்கள் எல்லாருமே சஹீன்னு சொல்லக்கூடிய ஹதீஸ் இது. இது எல்லாம் நிறைய கிதாபுகள்ல இந்த ஹதீஸ் இருக்கும். எல்லாம் மறுத்தே பேச முடியாது. இன்னும் சொல்ல போனால் முத்தவாத்திர் லெவலுக்கு இந்த ஹதீஸ் நம்ம பலதரப்பட்ட அறிவிப்பாளர் தொடர் வழியாக அது கிடைக்கும். இங்கே என்ன விஷயம்னா, இந்த அலிலியானு ரிலேட்டடாக நிறைய முன்னறிவிப்புகள் இருக்கு. அந்த முன்னறிவிப்புகள்லேருந்து நாம் படிப்பினை எடுக்கலைன்னு வச்சிங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, தஜ்ஜால் வந்தாலும் நாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வரலாற்றுல நடந்து முடிஞ்ச விஷயத்தையே உங்களுக்கு எது சரி தப்புன்னு தீர்மானம் பண்றதுக்கு நம்மளால முடியலன்னா நடக்க போற விஷயத்தை எப்படி தீர்மானம் பண்ணுவீங்க?
நடந்து முடிஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகாரம் கிடைத்த விஷயங்கள்லேயே ஹக் எது பாத்தில் எதுன்னு உங்களால தீர்மானம் பண்ண முடியல அப்படின்னா நடக்க போற விஷயங்கள்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, திணறிட்டே தான் நம்ம இருப்போம். இதுல பாருங்க, முஜாஹிதுங்கிறவரு, இந்த முஜாஹித் இப்னு ரசீன் இருக்கிறார்ல, அவர்லாம் பேசுறாரு. அதாவது அவங்களுடைய மாணவர்களுக்கு அதை வெறுப்பூட்டுறாரு. இந்த டாபிக்ஸ் எல்லாம் எடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு கிண்டலு, அலி ரலியல்லாஹு பேரை எடுத்தாலே ஒரு நக்கல் அப்படியே பேசுவாங்க. அப்படியே ஒரு அந்த அலி ரலியல்லாஹு வரலாறு பேசுறாராமா. அந்த பேசும்போது சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு 2 மகள்களை திருமணம் பண்ணியிருக்கிறார். உஸ்மான் ரலியல்லாஹு 2 மகள்களை திருமணம் பண்ணியிருக்கிறார். அலி ரலியல்லாஹு ஒரு மகளை தான் திருமணம் பண்ணியிருக்கிறார். ஆனாலும் அஹ்ல பைத்துல என்ன பண்றாங்க, அலி ரலியல்லாஹு சேர்த்துறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு சேர்த்துறதில்ல. ஷியாக்கள் வந்து அஹ்ல பைத்னா என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார். குடும்பத்தார்ல யாரை சேர்த்துறாங்க, அலி ரலியல்லாஹு சேர்த்துறாங்க. ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு சேர்த்துறாங்களா? சேர்த்துறது இல்ல. அதை வந்து குத்தி காட்டுறாரு. என்ன சொல்றாரு, இது என்ன கணக்குன்னு தெரியல, அலி ரலியல்லாஹு எப்படி அஹ்ல பைத் என்ன, அதெல்லாம் வெறுப்பு உங்களுக்கு, அலி ரலியல்லாஹு மேல வெறுப்பு. அதனாலதான் இன்னைக்கு சமுதாயம் 2 கூறா போயிருக்கு. இந்த அத்தாட்சி அலி ரலியல்லாஹு வந்து நாம தூக்கி போட்டதுனால இவங்களுக்கு தெரியாதா உண்மையிலே அலி ரலியல்லாஹு எப்படி அஹ்ல பைத்துல வந்தாரு, எப்படி வந்தாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரர் அவரு. அவர் மனைவி, அதாவது மகளை திருமணம் பண்ண முறையில வரல. ஒரு சித்தா தான், சிச்சாவுடைய பையன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரன் அவர், சித்தப்பா பையன். அந்த அடிப்படையில் அஹ்ல பைத்துல வந்தாரே தவிர அவர் வந்து மருமகன்கிற அடிப்படையில் அஹ்ல பைத்துல வரல. மருமகன் வீட்டில் குடும்பத்தில் ஒருத்தனா, அவன் அந்நியன். அவன் மருமகன் என்பவன் அந்நியன். அவன் வந்து வெளியே தான் உட்கார வைக்கணும், அவன் திரை கப்பால் தான் இருக்கணும், அவனுடைய ஸ்டேட்டஸ் வந்து வேற இஸ்லாத்துல. குடும்பத்தில் ஒருத்தருங்கிறது எப்படிங்கிறது இவருக்கு தெரியாத இவருக்கு. நான் எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, அந்த ஷியா சுன்னி பிரச்சனையை ஆய்வு பண்ணக்கூடியவங்க இன்ஷால்லா இது சம்பந்தமா கர்பலால் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம கொண்டு வர போறோம். அது வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம தெளிவாக எடுத்து சொல்ல போறோம். அது ரொம்ப டைம் எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட். அது என்னன்னா, இவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி பாருங்கிறேன். இதை ஒரு சாதாரண மக்கள்கிட்ட எப்படி குத்தி காட்டுறாங்க இவங்க ஷியாக்கள் முட்டாள்கள். அஹ்ல பைத்தை பாருங்க, ஒரு 2 கல்யாணம் பண்ணவங்கள விட்டுட்டாங்க, 2 மகள்களை திருமணம் பண்ணவங்கள விட்டுட்டாங்க, ஒரு மகளை திருமணம் பண்ணவங்க அஹ்ல பைத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்போனா கொம்பு சீ விடுறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுங்கிறேன். இதெல்லாம் உடச்சிக்கிட்டு உங்களுடைய ஜமாத் பற்று, உங்களுடைய ஆலிம் மேல இருக்கிற முகப்பத், இதெல்லாம் உடச்சிக்கிட்டு வந்தாதான் சத்தியம் கிடைக்கும். சாதாரணமாலாம் கிடைச்சிடாது. அதே மாதிரி பிஜே சமீபத்தில் பேசுறார், உவைசல் கர்ணி மேட்ரு எடுத்துங்க. ஏன்னா அந்த உலமாக்களுடைய அந்த அந்த வெறுப்பையும் நாம காமிச்சிடணும். ஏன்னா இந்த உலமாக்களையும் சில விஷயங்கள் நம்ம அடையாளம் பண்ணி காமணும். என்னன்னா உவைசல் கர்ணி சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸ் தெரியுமில்ல, உவைசல் கர்ணி யாருன்ட்டு.
முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸுங்க. அதாவது உமர் லியானு பார்த்து நபிசுல்லான்னு சொல்லுவாங்க, உவைஸ் அப்படிங்கிறவர் வந்து பிற்காலத்தில் வருவார், ஹஜ்ஜுக்கு வருவார். அந்த நேரத்தில் அவரை பார்த்து நீங்கள் துவா செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லா வந்து யார்கிட்ட சொல்லுவாங்க? உமர் லியான்ட்ட சொல்லுவாங்க. அப்போ உமர் லியானு என்ன பண்ணுவாங்க, ஹஜ்ஜுக்கு போகும்போதெல்லாம் உவைஸ் வந்திருக்கிறாரா, இந்த கர்ணுங்கிற அந்த ஊரை சேர்ந்த உவைஸ் வந்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வருவாங்க, துவா செய்வாங்க. இது முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்கு. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும்போது சொல்றாரு, இந்த உவைசல் கர்ணியை வந்து ரசூலா ஏன் இப்படி சிறப்பிச்சு பேசணும்? ஏன்னா ஷியாக்கள் வந்து என்ன பண்றாங்க, உவைசல் கர்ணியை ரொம்ப நேசிக்கிறாங்க, அவரை ரொம்ப மதிக்கிறாங்க, அவரை என்ன பண்றாங்க, தூக்கி பிடிக்கிறாங்க. அதனால இவர் என்ன பண்றாரு, உவைசல் கர்ணியெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாதுமா, இட்டு கட்டப்பட்ட ஹதீசம், முஸ்லீம்ல இட்டு கட்டப்பட்ட ஹதீசம், இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ், ஷியாக்கள் இட்டு கட்டிட்டாங்க அப்படிங்கிறார். என்ன அளவுக்கு இவர் வெறுப்பு இருக்காரு. என்னன்னா உவைசல் கர்ணி பண்ண சாதனை என்ன தெரியுமா? இத்தனைக்கு அவரே அதுல பேசுறாரு. பிஜே என்ன பேசுறாரு அப்படின்னா, இவர் பாருங்க 30 வருஷமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வரவே இல்லை, இஸ்லாமிய ஆட்சி இங்க நடந்துட்டு இருக்கு, அதுல அவர் ஒரு ரோல் பிளே பண்ணவே இல்லை. வெளியே வர்றதே இவர் எப்போ வர்றாரு, தன்னுடைய தாயுடைய மரணத்திற்கு அப்புறம் வர்றாரு. வந்தவுடனே பாக்குறாரு என்னவா இருக்கு, அலி ரலியல்லாஹு அவங்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹுங்களுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. அவர் என்ன பண்றாரு, நேரா வந்து அலி ரலியல்லாஹு டீம்ல ஜாயின் பண்றாரு. அப்போ இதை வச்சு ஷியாக்கள் என்ன சொல்றாங்க, உவைசல் கர்ணி பாருங்க சிறப்பிச்ச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக சொல்லப்பட்ட உவைசல் கர்ணியே அலி ரலியல்லாஹு கூட இருக்காங்க, சோ அலி ரலியல்லாஹு தான் சத்தியத்துல அப்படின்னு ஷியாக்கள் பெருமை பேசுறாங்க அப்படின்னு சொல்லி இவர் என்ன சொல்றாரு, அந்த வகையில முஸ்லீம்ல கூட இந்த ஹதீஸ் சொருகப்பட்டிருக்கு அப்படிங்கிறார். இங்கதான் அவருடைய சிறப்பே. ஏன்னா அலி ரலியல்லாஹு அவங்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹுக்கும் நடந்த பிரச்சனை என்னன்னு நீங்க ஒரு மூமின்ட்ட எடுத்து வைங்க, மூமின் அழகா போய் சேர்ந்துருவான், யாரு கூட, அலி ரலியல்லாஹு கூட போய் சேர்ந்துருவான். அதைத்தான் உவைசல் கர்ணியுடைய சிறப்பே. அதுதான் ரசூல்லா வந்து சொல்லி காட்டுறாங்க, கிரவுண்ட்லேயே இல்லாத ஆளு கூட புரியும் சத்தியம் எது அசத்தியம் எதுன்ட்டு. அலி ரலியல்லாஹுடைய நியாயம் என்னங்கிறது உடனே அந்த இடத்துல புரியுங்கிறது. இதுதான் இவங்களுக்கு வெறுப்பா இருக்கு. இது சொல்லிட்டு ஒரு விஷக்கருத்தி இவர் சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா, அலி ரலியல்லாஹு நேர்வழியில் இருந்தாங்களா முஆவியா ரலியல்லாஹு நேர்வழியில் இருந்தாங்களான்னு நமக்கு தெரியாது. அவர் சொல்றார், ரெண்டு பேர்ல யார் பக்கம் சத்தியங்கிறது நம்மளால இங்க உட்காந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. அப்ப நான் அடிச்சு சொல்றேன், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் உங்களால ஜட்ஜ் பண்ணவே முடியாது, தஜ்ஜால் வந்தாலும் உங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது, ஈசா நபி வந்தாலும் உங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது, எவன் பிரச்சனையுமே உங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா ரசூல்லா கத்து கொடுத்த விஷயத்திலேயே உங்களால ஜட்ஜ் பண்ண முடியலன்னா இப்ப அதுக்கப்புறம் ஓப்பனா இருக்கிற விஷயத்துல எப்படி நீங்க ஜட்ஜ் பண்ணுவீங்க? இப்ப இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, முன்னறிவிப்புகள் நம்ம எப்படி கோட் அவுட்னு சொல்லுங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு முன்னறிவிப்பு நடக்குதுன்னு வைங்க, உடனே முன்னறிவிப்பு நடந்துருச்சு, உண்மையாயிருச்சுன்னு உடனே நம்மளை பின்னாலாம் வரமாட்டான், நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுவான். எந்த ஒரு மிகப்பெரிய முன்னறிவிப்பு உங்களுக்கு தான். நீங்கள் புகை மூட்டம் இதும்பீங்க, அவன் இது இல்லைம்மா. நீங்கள் மஹதி இஸ்லாம் இவரும்பீங்க, அவரா மாதிரி ஷேவிங் பண்ணிக்காம அவரையும் வந்துட்டாருன்னு வச்சிங்க. அல்லாஹ் அப்படி ஒரு சோதனையாக ஆக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவரா மஹதி, இவருக்கு வந்து கிராத் அழகா இல்லை, இவருக்கு அரபி உச்சரிப்பு சரியில்லை, ஏதோ ஒன்று பண்ணுவான், ஃபித்னா பண்ணி விட்டுருவான். இது சாதாரண மேட்டர் இல்லை. அப்போ அலி ரலியல்லாஹு பொறுத்த வரைக்கும் இவரை வச்சு நாம பாடம் கற்றுக்கணும். ஏன்னா முஸ்லீம்கள் மத்தியில் இருக்கிற பிரச்சனைகள் குரான்ல எப்படி நாம டிசைட் பண்ணுங்கிறது அலி ரலியல்லாஹு ரொம்ப சிறந்த ஒரு டீச்சர். இதில் இஸ்லாமில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சொல்லும்போது இந்த ஜமாத்தில் இருக்கிற ஃபாலோவர்ஸ் எல்லாம் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, எங்களோட உலமாக்கள் இதை சொல்ல மாட்டேங்கிறாங்க, நீங்கள் வந்து எங்கள் உலமாக்களுக்கு புரியாதான் உங்களுக்கு புரிஞ்சு போச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. முன்னறிவிப்புகள் விஷயத்தில் எடுத்து வச்சாலும் இதை தான் சொல்கிறாங்க, எங்கள் உலமாக்களுக்கு புரியாதான் உங்களுக்கு புரிஞ்சு போச்சான்னு. இப்போ உங்கள் உலமாக்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது, இதுதான் அலி அலியான் சத்தியத்திலையா மாலியான் சத்தியத்திலையாங்கிறதே உங்களுக்கு புரியல அப்படின்னா, 1 + 1 2ங்கிறதே உங்கள் உலமாக்களுக்கு புரியல அப்படின்னா அல்ஜிப்ராலாம் கண்டிப்பாக புரியாது. அப்போ இன்னும் கஷ்டமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரியாமல் தான் போகும். ஏன்னா இவ்வளோ தெளிவாக கையை பிடிச்சி போர்டில் எழுதி போட்டதே பார்த்து காப்பி அடித்து எக்ஸாம் பாஸ் பண்ண தெரிலன்னா சொந்தமாக சிந்திச்சு எழுதுறவன் எங்கேருந்து எழுதுவான்? அப்போ அது வந்து என்ன அப்படின்னா உங்கள் உலமாக்கள் பாருங்கள் எப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்ட்டு. தெரியல அப்படிங்கிறாங்க. தெரியலையா இல்லை காட்ட விரும்பலையா, அது என்ன இருக்கோ அது அல்லாவுக்கு தான் தெரியும். உண்மையிலேயே உங்களுக்கு தெரியலையா, இல்லை மறைக்கிறாங்களா, இல்லை சதி பண்ணுறாங்களா, அதெல்லாம் வந்து அவங்களாச்சும் அல்லாவாச்சு. இப்போ இது முக்கியமான ஒரு டெஸ்ட்டு. அலியுடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். கேட்டால் பயங்கரமாக டயலாக்லாம் அடிச்சிருவாங்க, அது பின்சால பேசுவோம். என்னம்பாங்க, சொர்க்க நரகத்துக்கு போகிற மேட்ரா இது, சொர்க்க நரகத்துக்கு போகிற மேட்ரு அது சும்மா கிடையாது. ரசூலுல்லாஹி அலி சொல்கிறாங்க, இரண்டு சாரார் என் காரணமாக நரகம் செல்வார்கள். ரசூல் யாரு? அலி ரசூல்லா சொன்னதா அலி சொல்கிறாங்க, என் இரண்டு சாரார் என் காரணமாக நரகம் செல்வார்கள். ஒரு சாரார் என் மீது வைக்கும் அன்பில் வரம்பு மீறி, இன்னொரு சாரார் என் மீது வைக்கும் வெறுப்பை கொண்டு நரகம் செல்வார்கள். வரம்பு மீறி நேசிச்சும் என்னை நேசிக்கிறவனும் நரகத்துக்கு போவான், என்னை வெறுக்கிறவனும் நரகத்துக்கு போவாங்க. அப்போ முக்கியமான மேட்ரா இல்லையா? அலி மேட்ரு வந்து அதெல்லாம் அந்த காலத்தில் நடந்த பிரச்சனைகள் எதுக்காக பேசுறீங்க? பிரச்சனை பேசணும், ஏன்னா நரகத்துக்கு நான் போயிடக்கூடாது இல்லை. இப்போ நரகத்திலேருந்து தப்பிக்கணுங்கிறவன் இந்த சப்ஜெக்டை டீட்டெயில் என்ன பண்ணி ஆகணும், ஆய்வு பண்ணியே ஆகணும். இதில் என்ன இருக்கும், இன்னொரு இடத்துல ஹதீஸில், இன்னொரு ஹதீஸில் அது கொஞ்சம் அறிவிப்பாளர் தொடர் கம்மி. அந்த ஹதீஸில் எப்படி வரும்னா, என்னுடைய உதாரணம் ஈசா நபியை போன்றது. வரம்பு மீறி நேசிச்சு கிறிஸ்தவர்கள் நரகத்துக்கு போறாங்க, வெறுத்து யூதர்கள் நரகத்துக்கு போறாங்க, திட்டி வந்து நரகத்துக்கு யூதர்கள் போறாங்க அப்படின்னு. இப்போ ஷியாக்களை பத்தி சொல்லிடுவாங்க எல்லாரும். நேசிச்சு போற கூட்டம் யாரு? ஷியா. அப்ப இன்னொரு கூட்டம் யாரு? அவன் பேசாம இருக்கானோ அவன் தான் அது. இன்னொரு கூட்டம் கமுக்கமா இருக்கான்ல, தன்னை பத்தி அவனே சொல்லுவானா இன்னொரு கூட்டம் யாருன்ட்டு. கேட்டா என்னம்மா, நான் அலிர்லியான்லாம் நேசிக்கிறேம்மா. ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அலிர்லியாவுடைய ஃபசாயில் நான் பேசுறேன். ரசூல்லா, அதாவது ரசூல்லா சொன்ன இட்டு கட்டப்பட்ட சிறப்பெல்லாம் இல்ல, இருக்கிறதுலே அதிகமான ஹதீஸ்கள் யாருக்கு கிடைக்குது? அலி அலியானுக்கு தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட 190 ஹதீஸ் பக்கமா. ஃபசாயிலே சஹாபான்னு சொல்லி, அதாவது சஹாபாக்களுடைய சிறப்புகள் புக்கு வரும், ஒவ்வொரு கிதாபுலையும் ஒரு சாப்டர் இருக்கும். இவருடைய ஹதீஸ்கள் அவ்வளோ அதிகங்கிறதுனால தனி புக்காக போட்டாங்க. யாரு? முஸ்னத் இமாம், முஸ்னத் அஹமது இமாம் அவரு ஃபசாயில சஹாபா தனி சாப்டரா போட்டிருக்காரு. ஹசாயிசே அலின்னு சொல்லி யாரு? இவர் நசை இமாம். நசை இமாம் என்ன பண்ணியிருக்காரு? தனியாக ஒரு புக்கே போட்டார். இவர் இது இந்த புக்கில் கொண்டு வர வேணாம், தனியாக ஒரு புக்கை போட்டுடலாம். ஏன்னா அவ்வளோ சிறப்புகள், அவ்வளோ சிறப்பிச்சு பேசியிருக்காங்க. இதை பேசிட்டு பாருங்க பத்திக்கிட்டு வரும். அபூபக்கரை பேசுனியா, உமரை பேசுனியா, எல்லாருமே பேசுவோம், இருக்கிறது தானே பேசுவோம், ஏன் உன்னால நோகுது? அதே அபூபக்கரை பேசும்போது சொல்லுவியா நீ அலியை பேசுனியான்ட்டு? பேச மாட்டான். அப்போ கம்முனுமா இருப்பான். இன்னும் சொல்லுங்க, இன்னும் சொல்லுங்கம்மா கேட்டே இருப்பான். ஆனால் கேட்டா நம்ம அலி நான் நேசிக்கிறேம்மா, நேசிக்கிறேன்னா உனக்கு ஏன் நோகுது? அலியுடைய அந்த சிறப்புகளை பேசும்போது ஏன் உனக்கு குத்துது? குத்துதுன்னா நேசிக்கலன்னு அர்த்தம். உள்ளுக்குள்ள அந்த புகுசை வந்து மறைச்சி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா அஸ்ஸுன்னா பின் அபியாசுங்கிற அந்த ஹதீஸில் 819 ஹதீஸாக வருது. ஃபசாயில சஹாபா முஸ்னத் அகமதுல பார்த்தீங்கன்னா 920, 932 ஹதீஸில் அந்த வருது. எது? ரெண்டு கூட்டம் வந்து என் காரணமாக நரகத்துக்கு போகும்னு சொல்லி அலின்னு சொல்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரெண்டு சம்பவங்கள் எடுத்துக்குவோம். அப்போ கடந்த காலங்கள் அதாவது சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் அப்படின்ட்டு. இந்த நேரத்தில் முஸ்லீம்கள் முன்னறிவிப்பு இருந்தும் எப்படி வந்து தவறி போனாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதல் இருந்தும் எப்படி வந்து தவறி போனாங்க அப்படிங்கிற அந்த ஒரு அடியை இதை பார்த்துக்கிட்டோம்னா தான், ஏன்னா பிற்காலத்தில் நம்ம காட்டும்போது என்ன வரும், இவங்க ஏற்றுக்கல அவங்க ஏற்றுக்கலன்னு வரோம். ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள் தடுமாறி இருக்காங்க. இங்கே அல்லாஹ் வந்து எந்த பெரிய ஆள் பின்னாடியும் போக சொல்லி நமக்கு உத்தரவு போடவே இல்லை. இங்கே வந்து குர்ஆன் ஹதீஸை ஆய்வு பண்ணி சிந்திச்சு செயல்படுற சொல்லி தான் நமக்கு வந்து அல்லாஹ் உத்தரவு போட்டு. உஸ்மான் ரலி.